ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சரண்யா, படிப்பு பிஏ முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் எட்டு ஒன்று ஏஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம் இரண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் குழந்தைவேல், தாயின் பேர் கற்பகம். வேட்டுவ கொண்டல பிள்ளை வேட்டு வருங்க. முகவரி எலவந்தம். சொ சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி லைனில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரேவதி, படிப்பு எம்எஸ்சி பிஎட் எம்ஃபில் முடிச்சுட்டு டீச்சராக கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எண்பதாயிரம். பிறந்த தேதி பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பிறந்த நேரம் ஒன்பது முப்பது பிஎம். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் கிருஷ்ணசாமி, தாயின் பேர் முத்துலட்சுமி. வேட்டுவ கவுண்டரில் வெள்ளை வேட்டு வருங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்ப பையனா, கவர்மெண்ட் ஜாப் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரிய நந்தினி, படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் ஒன்பது ஏழு பிஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் ஈஸ்வரன், தாயின் பேர் சகுந்தலா. வேட்டுவ கவுண்டரில் வெங்கஞ்சி வேட்டுவருங்க. முகவரி புளியம்பட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சாஃப்ட்வேர் லைன் இருக்கக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மைவிலி, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சுட்டு ஹெச்சிஎல் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் நாலு நாற்பத்தி ஆறு பிஎம். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம் நான்காம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் முத்துச்சாமி, தாயின் பேர் சாரதாமணி. வேட்டுவ கவுண்டர் வெள்ளை வேட்டுவருங்க. முகவரி கோபிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டம் எடுக்கக்கூடிய பையனாவும் ஐடி ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடிய பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோனிஷா, படிப்பு பிடெக் முடிச்சுட்டு டேட்டா சென்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் ஏழு பத்து ஏஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம் ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் மோகன், தாயின் பேர் ராஜேஸ்வரி. வேட்டுவ கொண்டாலும் அந்தி வேட்டு வருங்க. முகவரி கலிங்கியம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஃபீல்டு இருக்கக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் செண்பகம், படிப்பு பிஇ முடிச்சுட்டு சிடிஎஸ் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மா பிறந்த தேதி நாலு பத்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் பன்னெண்டு ஆறு ஏஎம். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் தருமன், தாயின் பேர் தங்கமணி. வேட்டுவ கவுண்டரில் கிழங்கு வேட்டு வருங்க. முகவரி நம்பியூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்க எடுக்கக்கூடிய பையனாவும் ஐடி ஃபீல்டில் கவர்மெண்ட் ஜாப் இருக்கக்கூடிய பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சங்கீதா, படிப்பு பிஇ முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி இருபத்தி நாலு ஏழு ஆயிரத்தி தொண்ணூறு. பிறந்த நேரம் ஒன்பது இருபத்தி ஆறு ஏஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் பெரியசாமி, தாயின் பேர் தமிழரசி. வேட்டுவ கவுண்டரில் பரிப்படை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி ஒட்டஞ்சத்திரம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி ஃபீல்டு இருக்கக்கூடிய பையனாவும் தோட்டங்காடு வச்சிருக்க பையனாவும் எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஸ்வேதா, படிப்பு பிஇ முடிச்சுட்டு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் நாலு முப்பத்தி ஏழு பிஎம். ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் தட்சிணாமூர்த்தி, தாயின் பேர் சிவாத்தாள். வேட்டுவ கொண்டல கரை வேட்டு வருங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா தோட்டம் தோட்டங்காட்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஒர்க் பண்ணிட்டு இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோனிஷா, படிப்பு எம்டெக் முடிச்சுட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி பதினாறு பத்து ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் பத்து ஐம்பத்தி அஞ்சு பிஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் பாபு, தாயின் பெயர் கௌரி. வேட்டுவ கொண்டல காட்டு வேட்டு வருங்க. முகவரி மாரப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஒர்க் பண்ணிட்டு இருக்க பையனாகவும் தோட்டம் கட்டக்கூடிய பையனாகவும் எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.